Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காலை வேளையிலும் சற்று நேர ஆலோசனைக்காக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் 8வது அதிகாரம். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு நிருபம் எழுதும்போது 8வது அதிகாரம் அதனுடைய 31வது வசனத்தின் 2வது பாகம், தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? ஆமேன், ஹல்லேலூயா. ரொம்ப அழகான மிகவும் நேர்த்தியான ஒரு நல்ல ஒரு வார்த்தை. தேவன் நமது பட்சத்தில் இருந்தால், ஆமேன், தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? அப்படி என்றால் யாருமே நமக்கு விரோதமாய் இருக்க முடியாது என்ற அர்த்தத்தில் தான் இந்த வார்த்தையை அப்போஸ்தலனாகிய பவுல் ஆணித்தரமாக இந்த இடத்தில் எழுதுகிறார். ஆமேன். இந்த காலை வேளையிலே ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்கிறதான ஒரு வார்த்தை, தேவன் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். ஆமேன். ஆகவே யாரும் உங்களுக்கு விரோதமாய் எழும்ப முடியாது. ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த காலை வேளையிலே நாம் விசுவாசத்தோடு எதை அறிக்கை செய்கிறோமோ அப்பேற்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதமாக நன்மையாக நடக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஆமேன், ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே அன்றாடம் நாம் ஃபேஸ் பண்ணுகிற எத்தனையோ விஷயங்கள். ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்பினோன்னா காலையிலே சூரியன் உதிக்கிறதிலிருந்து படுக்கைக்கு போகிறது வரையிலும் எத்தனையோ காரியங்களை நாம் ஃபேஸ் பண்ணுறோம். ஒவ்வொரு நாளும் எத்தனையோ பிரச்சனைகள், அவங்க அவங்க ஸ்டேட்டஸுக்கு ஏற்றவாறு ஒவ்வொரு நாளும் எத்தனையோ காரியங்களை ஃபேஸ் பண்ணுறோம். அப்போது அப்படி இருக்கும்போது அந்த காரியங்களிலே கர்த்தர் நமது பட்சத்தில் இருக்கிறாரா இல்லையா என்பதுதான், அல்லேலூயா, ஒவ்வொருவரும் நாம் தெரிந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல அறிந்திருக்க வேண்டிய ஒரு விஷயம். கர்த்தர் நமது பட்சத்தில் இருந்தால், ஆமேன், ஹல்லேலூயா, தடைகளை அவர் மாற்றுவார். ஆமேன். பலவீனங்களை அவர் மாற்றுவார், அனுகூலங்களை அவர் உருவாக்கி தருவார். ஆமேன். ஒரு வாசல் ஒருவேளை உங்களுக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தால் கர்த்தர் இன்னொரு வாசலை உங்களுக்கு முன்பாக திறப்பார். ஏன் தெரியுமா? அவர் உங்களோடு கூட உங்கள் பட்சத்தில் இருக்கிற தேவனாயிருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. அதான் இங்கே பவுல் அப்போஸ்தலர் சபைகளுக்கு நிரூபம் எழுதும்போது ஒவ்வொரு நாளும் நம்மை பலப்படுத்துகிற வார்த்தைகளாகவே காணப்படுகிறது. ஆமேன், ஹல்லேலூயா. அனுதின வாழ்க்கையில் அவர் எவ்வளவோ பாடுகளையும் கஷ்டங்களையும் நெருக்கங்களையும் உபத்திரவங்களையும் தாண்டி வந்தவர் தான் அப்போஸ்தலனாகிய பவுல். அந்தந்த நேரத்திலெல்லாம் அவரோடு கூட கர்த்தர் இருந்தார். ஆமேன். கர்த்தர் அனுகூலமாக இருந்தார். தேவன் பட்சத்தில் இருந்தார். பட்சத்தில் இருந்தார் என்று சொல்லும்போது அது பட்சமாய் பேசி, ஆமேன், ஹல்லேலூயா, நமக்காக ஒருவர் பேசுகிறது. ஆமேன். நமக்காக பிதாவுடைய வலது பரிசத்தில் இயேசு இன்றைக்கும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். நமக்கு பட்சமாக பேசி கொண்டிருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. தேற்றரவாளன், அதாவது ஆவியானவர் நமக்கு பட்சமாய் நம்மோடு கூட இருக்கிறார், நம்மோடு கூட பயணிக்கிறார். ஆமேன். ஒரு ஆவிக்குரிய தேவ பிள்ளைகள் உண்மையான கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற ஒரு தேவ பிள்ளைக்கு கர்த்தர் பட்சத்தில் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அதான் இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? ஆமென். ஒரு கொஸ்டின் மார்க். தேவன் நமது பட்சத்தில் இருக்கிறாரா இல்லையா என்பதை நாம் தான் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். ஆமென். நம்முடைய மனசாட்சிக்கு நம்ம செய்கிற விஷயங்கள் ஒரு தவறு நம்ம செய்யும்போது ஆவியானவர் நம்ம என்ன செய்கிறார்? எச்சரிக்கிறார். ஆமென். நம்ம ஒரு நல்ல காரியங்கள் செய்ய போகும்போது ஏதோ பதறின மனதோடு கூட சில காரியங்களில் இது நடக்குமா நடக்காதா, ஆனால் அது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயமாக இருக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தில் எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாமல், எதுவுமே பண்ண முடியாமல், ஆண்டவரே இது எனக்கு நடக்குமா நடக்காதா, இது வாய்க்குமா வாய்க்காதா, அப்படி நீங்கள் ஒருவேளை கலக்கத்தோடு இருக்கிறீங்கன்னா இந்த காலையிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறதான ஒரு வார்த்தை, கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. பரிசுத்த வேதாகமத்திலே நம்ம தாவீதை எடுத்துக்கொள்ளலாமே. அவர் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த போது ஒரு விசை ஒரு கரடி வந்தது, ஒரு விசை ஒரு சிங்கம் வந்தது. அது ரெண்டையுமே அவர் கிழித்து போட்டு ஆடுகளை தப்புவித்தார். எப்படி? தேவனுடைய பலத்தினால். ஆமென். 1 சாமுவேல் 17வது அதிகாரத்தில் நாம் வாசிக்கும்போது இன்னும் அதில் இந்த கோலியாத்தை எப்படி தாவீது முறியடித்தார் என்பதை நாம் பார்க்க முடியும். ஆமென், ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களெல்லாம் பயந்து ஓடினாங்களா? அவனை பார்த்தாலே அவனுடைய ரூபம் அந்த அளவுக்கு, அவன் பெரிய ஒரு மனுஷன், சாதாரண மனுஷன் கிடையாது. அவன் ஒரு பயங்கரமான ஒரு பராக்கிரமசாலியான ஒரு வித்தியாசமான ஒரு மனிதன் இந்த கோலியாத்து. ஹல்லேலூயா. அப்போது இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில் கோலியாத்து போன்ற மலை போன்ற சில போராட்டங்கள், ஆமென், நம்மளால் பார்க்கவே முடியாது, ஃபேஸ் பண்ணவே முடியாது. சிலருடைய வாழ்க்கையில் ஐயோ சில மனிதர்களை பார்த்தாலே பயந்து ஓடி ஒளித்து கொள்வார்கள். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறவர்கள் கூட இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு காலையிலே கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறதான கர்த்தருடைய வார்த்தை, அவருடைய வசனம் என்னன்னா, தேவன் நமது பட்சத்தில் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. யார் நமக்கு எதிராக நிற்க முடியும்? ஆமென். எத்தனை பெரிய கோலியாத்தாக இருக்கட்டுமே, ஒரு தாவீதுக்கு ஒரே ஒரு கவன்கள், ஆமென், அப்படியே வைத்து ஒரு அடி, ஒரே அடியில் கோலியாத் அப்படியே கீழே விழுகிறான். ஆமென், ஹல்லேலூயா. ஏன் தெரியுமா? தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தார். தாவீதுக்கு அனுகூலமாக கர்த்தர் இருந்தார். தாவீதினுடைய பட்சத்தில் கர்த்தர் இருந்தார். ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கு இது மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுக்கு முன்னாக இருக்கிறதா? காலையிலே யோசித்து கொண்டிருக்கிறீங்களா? இன்னைக்கு இதை எப்படி நான் ஃபேஸ் பண்ணுவேன், எப்படி இந்த நபரை நான் சந்திப்பேன், எப்படி இவருக்கு முகத்தை நான் பார்ப்பேன்? வேலை செய்கிற இடமாக இருக்கலாம், இல்லை வீட்டிலேயாக இருக்கலாம், இல்லை உறவினர்களாக இருக்கலாம். எப்படி இந்த மனிதனை நான் பார்ப்பேன், எப்படி நான் சந்திப்பேன், எப்படி ஃபேஸ் பண்ணுவேன் இந்த விஷயத்தை, இந்த படிப்பு, இந்த பாடத்தை, இல்லை என்னுடைய மேல் அதிகாரியை நான் எப்படி ஃபேஸ் பண்ணுவேன் என்று ஒருவேளை வேதனையோடு இருக்கிறீங்களா? இந்த காலை வேளையிலே கர்த்தர் தருகிறதான வார்த்தை, கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. தைரியமாக நாம் செயல்பட வேண்டும். ஆமென். கர்த்தர் பட்சத்தில் இருந்தால் அந்த கோலியாத்து தாவீதை பார்க்கும்போது அவன் பார்வைக்கு ஒன்றும் இல்லை, அவன் அற்பமாக இருக்கிறான் தாவீது. நாய் என்று அவன் சொல்லுகிறான். அந்த அளவுக்கு ஒரு சின்ன பையன், அவனை அப்படி அண்ணாந்து தான் பார்க்க வேண்டும் அந்த கோலியாத்து. அவ்வளவு ஒரு பெரிய மனிதர், ஒரு பெரிய மனிதன். ஆமென், ஹல்லேலூயா. ஆனால் ஒரே ஒரு கல் தான், ஒரே ஒரு கல், அதுவும் கவனம் கல்லுந்தான். கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல. ஆமென், ஹல்லேலூயா. ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் அறிந்திருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, யார் யார் எப்படி வேணும்னாலும் இருக்கட்டுமே, பட்டயமும் ஈட்டியும் ஒருவேளை உங்களிடத்தில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதே அந்த கோலியாத்து நிந்தித்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமேன். கோலியாத்துக்கு நமது தேவன் அவனுக்கு தேவன் கிடையாது. ஆனால் தாவீதுக்கு அந்த தேவன் பட்சமாக இருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. அவன் நிந்தித்த அந்த தேவனுடைய நாமத்தை கொண்டு தாவீது போகிறார், ஜெயம் எடுக்கிறார். அப்படியே அடித்து போட்டு அவனுடைய தலையை வெட்டி எடுக்கிறான். ஆமேன், ஹல்லேலூயா. இன்றைக்கு சத்துருடைய தலை முறியடிக்கப்படுகிற ஒரு காலை வேளையாக காணப்படட்டும். ஏதோ வாழ்க்கையிலே போராடி கொண்டிருக்கிறதான கோலியாத்தின் அனுபவங்கள், ஆமேன், கோலியாத்து போன்ற பெரிய பர்வதங்கள், இதெல்லாம் எம்மாத்திரம். தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற எப்பேற்பட்ட பெரிய பர்வதமாக இருந்தாலும் கர்த்தர் அதை சம பூமியாக மாற்றப் போகிறார். ஆமேன். விசுவாசிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே நம்முடைய பரிசுத்த வேதாகமத்திலே நாம் பார்க்கும்போது தேவ மனிதர்களோடு கூட கர்த்தர் அனுகூலமாக இருந்தபடியினால் தான் எவ்வளவோ பெரிய பாடுகளையும் எவ்வளவோ பெரிய சோதனைகளையும் போராட்டங்களையும் வென்று ஜெயம் எடுத்திருக்கிறாங்க. ஆமேன், ஹல்லேலூயா. மோசே கர்த்தர் தன்னோடு இருந்தபடியால் தான் செங்கடல் ரெண்டாக பிரிந்து இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினார். எவ்வளவு பெரிய அற்புதம். ஆமென், ஹல்லேலூயா. ஒரு எலியா தீர்க்கதரிசியை பாருங்க, கர்மேல ஒத்தைக்கு ஒரே ஒரே ஆள். ஆமென். 450க்கும் மேற்பட்ட பாகால் தீர்க்கதரிசிகள் ஒரே ஒரு ஆளாக தனித்து நின்று போராடி வெற்றி பெற்று அத்தனை பேரையும் வெட்டி சாய்க்கிறார். எதனால தெரியுமா? கர்த்தர் பட்சத்தில் இருக்கிறார், கர்த்தர் அனுகூலமாக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. எப்பேற்பட்ட எதிராளிகளானாலும் சரி, ஹல்லேலூயா, கர்த்தர் பட்சத்தில் இருந்தால், கர்த்தர் அனுகூலமாக இருந்தால் எல்லாவற்றையும் ஈஸியாக நம்ம வெல்ல முடியும், தரணம் செய்ய முடியும். ஆமேன். எல்லாவற்றிற்கும் மேலாக இயேசுவே எடுத்து பாருங்களேன். ஆமேன், ஹல்லேலூயா. எல்லாருமே அவரை வெறுத்து விட்டாங்க, எல்லாரும் மறுதளித்தாங்க. ஹல்லேலூயா. அரசாங்கம் கூட அவருக்கு எதிராக தான் இருந்தது. ஆமேன். அன்றைக்கு இருந்த ரோம அரசாங்கம் கூட இயேசுவுக்கு எதிராக தான் இருந்தது. தனித்து விடப்பட்ட நிலையிலே இயேசுவுக்கு அனுகூலமாக இருந்தார். கர்த்தர் அவருடைய பட்சத்தில் இருந்தார். ஆமேன். ஒவ்வொரு அசைவுகளையும் ஒவ்வொரு காரியங்களையும் கர்த்தர் பரலோகத்திலிருந்து பார்த்து கொண்டே இருந்தார். தம்முடைய ஒரே பேரான குமாரனுக்கு நடக்கிறதான எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொண்டே இருந்தார். அவர் கைவிடவில்லை. மரணத்தை ஜெயித்தவராக உயிரோடு எழுந்தார் இயேசு. ஆமேன். ஏன் தெரியுமா? அல்லேலூயா. கர்த்தர் பட்சத்தில் இருந்தார், கர்த்தர் அனுகூலமாக இருந்தார். ஆமேன். எப்பேற்பட்டதான பிரச்சனைகளாக இருந்தால், எப்பேற்பட்டதான மரித்து போன அனுபவங்கள், வாழ்க்கையிலே இனி இந்த காரியம் என்னால் செய்ய முடியாது, செத்து போன அனுபவங்கள், அப்படி என்றால் எல்லாரும் கைவிட்ட அனுபவங்கள், இந்த விஷயம் இனி நடக்காது, இனி இதை என்னால் செய்ய முடியாது, இதை மேற்கொள்ள முடியாது, இவ்வளவுதான் அப்படி என்று உலகம் ஒருவேளை ஃபுல் ஸ்டாப் வைத்திருந்தால், இந்த காலை வேளையிலே கர்த்தர் அது பக்கத்தில் ஒரு கமா போட்டு சொல்கிறார், இல்லை இல்லை இல்லை, நான் உன் பட்சத்தில் இருக்கிறேன், நீ தைரியமாக போராடு. ஆமென், ஹல்லேலூயா.
விசுவாசிக்கிறீங்களா? என்னோடு கூட சேர்ந்து ஜெபிப்போமா ஒரு நிமிஷம்? பரிசுத்தமும் இரக்கமும் உள்ள நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நாங்கள் எத்தனையோ காரியங்களை ஃபேஸ் பண்ணுறோம் தகப்பனே. ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஆண்டவரே சந்திக்கிறதான அனுபவங்கள், சந்திக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றிலும் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் ஆண்டவரே. நீர் எங்கள் பட்சத்தில் இருக்கிறீர். ஒருவேளை கலங்கி போய் யாருமே எனக்கு துணை இல்லை என்று பயந்து பதறி போய் இருக்கிற தேவ பிள்ளைகளோடு கர்த்தர் பேசுவீராக அப்பா. அப்பேற்பட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளோடும் கூட கர்த்தர் அனுகூலமாக இருப்பீராக. கர்த்தர் பட்சத்தில் இருக்கிறீர் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளும்படி கர்த்தர் செய்வீராக ஆண்டவரே. எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் விசுவாசத்தோடு எதிர்கொள்ள, நம்பிக்கையோடு எதிர்கொள்ள பரிசுத்த ஆவியானவர் துணை செய்வீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு தனிப்பட்ட வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதத்தையும் விடுதலையும் செய்வீராக அப்பா. எப்பேற்பட்ட கோலியாத்துகளாக இருந்தாலும் கர்த்தாவே, தேவ பிள்ளைகளால் வீழ்த்த முடியும் என்ற விசுவாசத்தை, நம்பிக்கையை, தைரியத்தையும் கர்த்தர் கொடுப்பீராக. நீர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து நடத்துங்க, ஆசீர்வதிங்க. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.